என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் இன்றைய திருப்பலியில் நாம் கிறிஸ்தவ நம்பிக்கையின் மிக முக்கியமான நபரான திருமுழுக்கு யோவானின் பிறப்பு பெருவிழாவை கொண்டாடுகிறோம் கடவுளால் துன்புறுத்தப்பட்ட சமூகம் இறை நோக்கான வழியில் திரும்பும் அவசியத்தை உணர வைக்கும் ஒரு அழைப்பின் ஆரம்பம்தான் இன்று திருமுழுக்கு யோவான் இயேசுவுக்கு முன்பாக வந்த ஒளியாக இறை வழிகாட்டியாக பாவ மன்னிப்பை அறிவிக்கும் இறைவாக்கினராக வனாந்தரத்தில் முழக்கம் கொடுக்கும் ஒரு சத்தமாக புதிய ஏற்பாட்டின் கதவுகளை திறந்தார் இன்றைய திருப்பலி வாசகங்கள் இறை முன்னோக்கில் ஏற்படுத்தப்பட்ட இந்த சிறப்பு குழந்தையின் பிறப்பையும் அவரது பணிக்காக கடவுள் அவரை தயார் செய்த விதத்தையும் நம்மிடம் பகிர்கின்றன வாருங்கள் இன்றைய திருப்பலி வாசகங்களை கவனமுடன் கேட்போம் திருமுழுக்கு யோவானின் பிறப்பு பெருவிழா திருப்பலி முதல் வாசகம் நான் உன்னை பிற இனத்தாருக்கு ஒளியாக ஏற்படுத்துவேன் இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஒன்று முதல் ஆறு வரை உள்ள இறை தீவு நாட்டினரை எனக்கு செவி கொடுங்கள் தொலைவாழ் மக்கள் இனங்களே கவனியுங்கள் கருப்பையில் இருக்கும் ஆண்டவர் என்னை அழைத்தார் என் தாய் வயிற்றில் உருவாகும் போதே என் பெயர் சொல்லி கூப்பிட்டார் என் வாயை கூரான வாய் போன்று ஆக்கினார் தம் கையின் நிழலால் என்னை பாதுகாத்தார் என்னை பல அம்பு ஆக்கினார் தம் அம்பரா துணியில் என்னை மறைத்து கொண்டார் அவர் என்னிடம் நீயே என் ஒளியன் இஷ்டேலே உன் வழியாய் நான் மாற்றி என்றார் நானோ வீணாக நான் உழைத்தேன் வெறுமையாகவும் பயனின்றியும் என் ஆற்றலை செலவழித்தேன் ஆயினும் எனக்குரிய நீதி ஆண்டவரிடம் உள்ளது என் பணிக்கான பரிசு என் கடவுளிடம் இருக்கின்றது என்றேன் யாக்கோபை தம்மிடம் கொண்டு வரவும் சிதறுண்ட இஷ்ட ஒன்று திரட்டவும் கருப்பையில் இருந்தே ஆண்டவர் என்னை தம் ஊழியனாக உருவாக்கினார் ஆண்டவர் பார்வையில் நான் மதிப்பு பெற்றவன் என் கடவுளே என் ஆற்றல் அவர் இப்பொழுது உரைக்கிறார் அவர் கூறுவது யாக்கோபின் குலங்களை நிலை நிறுத்துவதற்கும் இஸ்ரேலில் காக்கப்பட்டோரை திருப்பி கொணர்வதற்கும் நீ என் ஊழியனாக இருப்பது எளிதன்றோ உலகம் முழுவதும் அடைவதற்கு நான் உன்னை இனத்தாருக்கு ஒளியாகவும் ஏற்படுத்துவேன் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி பதிலுரை பாடல் பல்லவி வியத்தகு முறையில் என்னை படைத்ததால் நான் உமக்கு நன்றி நவில்கின்றேன் வியத்தகு முறையில் என்னை படைத்ததால் நான் உமக்கு நன்றி நவில்கின்றேன் ஆண்டவரை நான் அமர்வதையும் எழுவதையும் நீர் அறிந்திருக்கின்றீர் என் நினைவுகளை எல்லாம் தொலையிலிருந்தே உயிர்த்துணர்கின்றீர் துணர்கின்றீர் நான் நடப்பதையும் படுப்பதையும் நீர் அறிந்துள்ளீர் என் வழிகள் எல்லாம் உமக்கு தெரிந்தவையே பல்லவி வியத்தகு முறையில் என்னை படைத்ததால் நான் உமக்கு நன்றி நவில்கின்றேன் வியத்தகு முறையில் என்னை படைத்ததால் நான் உமக்கு நன்றி நவில்கின்றேன் ஏனெனில் என் உள்ளுறுப்புகளை உண்டாக்கியவர் நீரே என் தாயின் கருவில் எனக்கு உரு தந்தவர் நீரே அஞ்சத்தகு வியத்தகு முறையில் நீர் என்னை படைத்ததால் நான் உமக்கு நன்றி நவில்கின்றேன் உம் செயல்கள் வியக்கத்தக்கவை என்பதை என் மனம் முற்றிலும் அறியும் பல்லவி வியத்தகு முறையில் என்னை படைத்ததால் நான் உமக்கு நன்றி நவில்கின்றேன் வியத்தகு முறையில் என்னை படைத்ததால் எலும்பு உமக்கு மறைவானதன்று மறைவான முறையில் நான் உருவானதையும் பூவுலகின் ஆழ் பகுதியில் நான் உரு பெற்றதையும் நீர் அறிந்திருக்கிறீர் வியத்தகு முறையில் என்னை படைத்ததால் நான் உமக்கு நன்றி நவில்கின்றேன் முறையில் என்னை படைத்ததால் நான் உமக்கு நன்றி நவில்கின்றேன் இரண்டாம் வாசகம் இயேசுவின் வருகைக்கு முன்பே யோவான் போதித்து வந்தார் திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி ஆறு வரையுள்ள இறைவார்த்தைகள் வார்த்தைகள் அந்நாட்களில் பவுல் கூறியது கடவுள் அவரை நீக்கிவிட்டு தாவீதை அவர்களுக்கு அரசராக ஏற்படுத்தினார் அவரை குறித்து ஈசாயின் மகனான தாவீதை என் இதயத்துக்கு உகந்தவனாக கண்டேன் என் விருப்பம் அனைத்தையும் அவன் நிறைவேற்றுவான் என்று சான்று பகர்ந்தார் தாம் அளித்த வாக்குறுதியின்படி கடவுள் அவருடைய வழி மரபில் இருந்தே இஸ்ரேலுக்கு ஏசி என்னும் மீட்பர் தோன்ற செய்தார் அவருடைய வருகைக்கு முன்பே யோவான் மனம் மாறி திருமுழுக்கு பெறுங்கள் என்று இஸ்ரேல் மக்கள் அனைவருக்கும் பரிசாற்றி வந்தார் யோவான் தன் வாழ்க்கை என்னும் ஓட்டத்தை முடிக்கும் தருவாயில் நான் யார் என நீங்கள் நினைக்கிறீர்களோ அவரல்ல நான் இதோ எனக்கு பின் ஒருவர் வருகிறார் அவருடைய மிதியடிகளை அவிழ்க்கவும் எனக்கு தகுதியில்லை என்று கூறினார் சகோதரரே ஆப்ரகாமின் வழிவந்த மக்களே இங்கு இருப்போருள் கடவுளுக்கு அஞ்சி நடப்போரே இந்த மீட்பு செய்தி நமக்குத்தான் அனுப்பப்பட்டுள்ளது ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி நற்செய்தி வாசகம் இக்குழந்தையின் பெயர் யோவான் லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் ஒன்றாம் அதிகாரம் ஐம்பத்தி ஏழு முதல் அறுபத்தி ஆறு எலிசபெத்துக்குப் பேறுகாலம் நெருங்கியது அவர் ஒரு மகனை பெற்றெடுத்தார் ஆண்டவர் அவருக்கு பெரிதும் இரக்கம் காட்டினார் என்பதை கேள்விப்பட்டு சுற்றி வாழ்ந்தோரும் உறவினரும் அவரோடு சேர்ந்து மகிழ்ந்தனர் நாளில் அவர்கள் குழந்தைக்கு விருத்த வந்தார்கள் செக்கரியா என்ற அதன் தந்தையின் பெயரையே அதற்கு சூட்ட இருந்தார்கள் ஆனால் அதன் தாய் அவர்களை பார்த்து வேண்டாம் அதற்கு யோவான் என பெயரிட வேண்டும் என்றார் அவர்கள் அவரிடம் உம் உறவினருள் இப்பெயர் கொண்டவர் எவரும் இல்லையே என்று சொல்லி குழந்தைக்கு என்ன பெயரிடலாம் உம் விருப்பம் என்ன என்று தந்தையை நோக்கி சைகை காட்டி கேட்டார்கள் அதற்கு அவர் எழுது பலகை ஒன்றைக் கேட்டு வாங்கி இக்குழந்தையின் பெயர் யோவான் என்று எழுதினார் எல்லாரும் வியப்படைந்தனர் அப்பொழுதே அவரது வாய் திறந்தது நா கட்டவிழ்ந்தது அவர் கடவுளை போற்றி புகழ்ந்தார் சுற்றி வாழ்ந்தோர் அனைவரும் இதை பற்றி கேள்விப்பட்டு அஞ்சினர் இச்செய்தி யூதேயா மலை நாடெங்கும் பரவி கேள்விப்பட்டவர்கள் யாவரும் இச்செய்தியை தங்கள் உள்ளங்களில் இருத்தி இக்குழந்தை பட்டதாக இருக்குமோ என்று சொல்லிக் கொண்டார்கள் ஏனெனில் அக்குழந்தை ஆண்டவருடைய பெற்றிருந்தது யோவான் வளர்ந்து பெற்றார் இஸ்ரேல் மக்களுக்கு தம்மை வெளிப்படுத்தும் காலம் வரை அவர் பாலை நிலத்தில் வாழ்ந்து வந்தார் கிறிஸ்துவின் நற்செய்தி கிறிஸ்துவே உமக்கு புகழ் அன்பார்ந்தவர்களே யோவானின் வாழ்க்கை ஒரு முக்கியமான உண்மையை நமக்கு கற்றுக்கொடுக்கிறது நாம் உலகில் வந்ததற்கான நோக்கம் இருக்கின்றது அவரை போலவே நம்மையும் கடவுள் ஒரு காரியத்திற்காக தேர்ந்தெடுத்திருக்கிறார் இன்றைய வாசகங்களில் இறைவன் கூறுகிறார் நான் உன்னை பிற இனத்தாருக்கே ஒளியாக ஏற்படுத்துவேன் இது யோவானுக்கு மட்டுமல்ல நமக்குமான அழைப்பு நாம் ஒளியாய் வாழ்கிறோமா நம்முடைய வார்த்தைகள் செயல்கள் உறவுகள் யாவும் கடவுளை நோக்கி சிலுவையை காட்டுகிறதா கடவுளை நோக்கி இருக்கின்றனவா யோவான் மாதிரியாக நாம் பாவத்தை திருப்பி எரியும் வாழ்க்கையை நாடுகிறோமா நாம் பேசும் வார்த்தைகளில் மற்றவர்களை தயார் செய்யும் இறை அருள் உள்ளதா தன் அடக்கத்துடன் சாட்சி வாழ்க்கையுடன் வாழ நாம் தயாராக இருக்கின்றோமா சிந்திப்போம் ஜெபம் அன்புள்ள இறைவனே யோவானை தேர்ந்தெடுத்து உமது மகனின் பாதையை தயாரித்தது போல எங்களையும் உமக்கு உரியவர்களாக மாற்றி உமது ஒளியை எங்கும் பரப்பும் பணிக்கு தயாராக்கும் கிருபையை தாரும் பாவத்தை மறுக்கும் மனதையும் உண்மையை பேசும் வல்லமையையும் எங்களுக்கு தாரும் திருமுழுக்கு யோவானை போல் வாழ ஆசீர்வதிக்கவும் உம்மை மன்றாடுகின்றோம் ஆமீன் இயேசுவின் ஆசீர்வாதம் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் எப்போதும் இருக்கட்டும் ஆமீன்